தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. எல்லாவற்றுக்கும் மேலாக இருக்கின்ற பிரபஞ்ச சக்தியை வணங்கி அனைத்து குருமார்களையும் மனதிற்கொண்டு இன்றைய தினம் 1066வது நாட்களை அடைந்திருக்கின்ற இந்த தியானத்துக்கும் சமாதானத்துக்கும் சாந்திக்குமான குழுவினரை சார்ந்த அனைவருக்கும், முக்கியமாக திரு திருமதி ஸ்ரீஸ்கந்தராஜா மற்றும் இணைந்து செயற்படுகின்ற அனைவருக்கும் இந்த பொழுதினிலே நல்லதே நடக்க வேண்டும் என வேண்டுவதோடு மட்டுமல்லாமல் குரோதி வருட பிறப்பு நன்மையை செய்ய வேண்டும், சகல ஜீவராசிகளுக்கும் நல்லதே நடக்க வேண்டும் என ஆசிகள் கூறுவதோடு மற்றும் இன்றைய நிகழ்விலே முதன்மையாக வரவேற்புரையை நடத்த இருக்கின்றதும் ஒன்றிணைப்பாக இருக்கின்றவருமான விஜயலட்சுமி அம்மையார் மற்றும் ஏனைய விடயங்களை செய்ய இருக்கின்ற சிவானந்த ஜோதி அம்மையார் மற்றும் சாமி தம்பி பொன்னுத்துரை ஐயா சைவப்புலவர் குஞ்சரா அம்மையார், அதோடு இணைந்த ஏனைய கிழக்கிழங்கையைச் சேர்ந்தவர்கள், ஈழத்தைச் சேர்ந்தவர்களும் அனைவருக்கும் என்னுடைய ஆசிகளை வழங்குவதோடு நல்ல சமுதாயம் நல்ல ஒழுக்க சீலர்களாக வாழ்க்கை முறையை அமையக்கூடிய இளம் சமுதாயத்தினரை கட்டியமைக்கின்ற இந்த குழுவினர் நீடூழி காலம் செல்வம் உடன் வாழ வேண்டும் என்பதை வேண்டிக் கொள்வதோடு, உண்மையில் சைவமும் தமிழும் வளர்வதற்கு வித்தாக இருக்கின்ற உங்களை போன்றவர்கள் அடிக்கடி இந்த தளத்திலே வந்து தங்களுடைய கருத்துரைகளை கட்டாயம் தர வேண்டும். அடியேனும் தங்களுக்கு இருக்கின்ற நேரங்களை ஒதுக்கி தங்களோடு உறவாடி இந்த கருத்துக்களை எங்களோடு மட்டுமல்லாமல் இளம் சமுதாயத்தினருக்கு வித்துக்களாக இட்டு அவர்கள் பெரு விருட்சமாக நாளைய சமுதாய விழுமிய பண்புகளை கடைபிடிக்க வேண்டும். தியானம் எளிமையான நடைமுறைகளை ஒன்றாக தனித்துவமாக செய்கின்ற போது தனித்தனி ஒவ்வொருவரும் நினைக்கின்ற விடயங்கள் அனைத்து ஜீவராசிகளுக்கும் சென்று ஜீவகாருண்ய தத்துவத்தை கொண்டு வர வேண்டும். ஆகவே உலகத்தில் இருக்கின்ற அனைத்து ஜீவராசிகள் மட்டுமல்லாமல் உலகத்தில் இருக்கின்ற அனைவரும் நல்ல திடசங்கல்பமாக வாழ வேண்டும். எல்லோரும் வாழ வேண்டும். வாழ்க வையகம், வாழ்க்கை வாழ்வதற்கு என்று கூறிக்கொண்டு எல்லோருக்கும் இறைகட்சம் கிடைக்க வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. உங்கள் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஆசி வழங்கியமைக்கு எங்கள் எல்லோரும் சார்பிலும் உங்களுக்கு நன்றி கூறுகின்றேன். அடுத்ததாக கிறிஸ்தவ ஆசி வழங்குவதற்காக கிறிஸ்தவ போதகர் ஐயா அவர்களை அழைக்கின்றேன்.
Sir, can I speak?
One second, sir. Fourth, I think the next one is a right coach Khalilullah ஐயா அவர்கள், நீங்க வந்து பேசலாம். Please.
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வாய்ப்பை எனக்கு தந்ததற்காக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. குறிப்பாக ஸ்ரீகாந்த ராஜா ஐயா அவர்கள் விசேஷமாக என்னை அழைத்து சொன்னார்கள், அதனால் இங்கு வந்திருக்கிறேன். ஒரு சிறிய கவிதை. 2024 இங்கு எல்லோருக்கும் புது கனவு, கனியாதா எங்கள் பகல் கனவு, அந்த கற்பனை வாழ்வுதான் மலராதா, மூட நம்பிக்கை முடியாதா, அந்த முள்ளென்ற பொழுதுதான் மடியாதா, பண்பட்ட வாழ்வுதான் படியாதா, அந்த பகலவன் தான் நம்மை கண்டு விடியாதா. நாளை மீது ஒரு நம்பிக்கை, அதை நாயகன் செய்யும் ஒத்திகை, நம்பிக்கையாலே நம் வாழ்க்கை என்ற நாடகம் புரிந்தால் வாகை. புத்தாண்டு என்றொரு புது வருகை, அது பூமி பந்தின் விளையாட்டு, உற்சாகமாக விளையாடு. இந்த உலகம் பிறந்தது உனக்காக, நீரும் நிலமும் எதற்காக, இங்கு நீயே உலகின் நீதிபதி, வாழும் காலம் நமக்காக. உனக்கு வழங்கிய தீர்ப்பை ஏற்றுக்கொள், காலம் விரைவில் ஓடிவிடும், நீ காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். அனைவருக்கும் ஆரோக்கியமான, நிம்மதியான, மகிழ்வான, நிறைவான நல்ல வாழ்க்கை இந்த புது வருடத்திலிருந்து நம் அனைவருக்கும் உண்டாக வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு right coach Khalilullah from Chennai. நன்றி ஐயா.
நன்றி, நன்றி ஐயா, நீங்க வந்ததுக்கு மிகவும் நன்றி. அடுத்ததாக திரேஸ் மரியதாஸ் தன்னுடைய கருத்தை கூறுவார்கள். நன்றி.
அனைவருக்கும் மகிழ்வான வணக்கம். நான் ஒரு சின்ன பிரேயர் ஒன்று செய்ய போறேன். அன்பான ஆண்டவரே இயேசுவே, இந்த நேரத்தில் ஆண்டவரே இந்த ஆசியை வழங்க நான் தகுதியற்றவள் ஆண்டவரே. வார்த்தையாலும் வாழ்வாலும் நாம் செய்த பிள்ளைகளை மன்னித்த ஆண்டவரே, இந்த நேரத்தில் ஆண்டவரே நான் இந்த ஏறெடுக்கிற இந்த ஜெபம் ஆண்டவரே எல்லார் மனங்களையும் தொடட்டும் ஆண்டவரே. இந்த நேரத்தில் மக்கள் அனைவரும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ ஆண்டவரே உம்முடைய கிருபையை இந்த நாளில உயிர்த்து காட்சி கொடுக்கிற இந்த நாட்கள் ஆண்டவரே மக்கள் அனைவரும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ செய்யும் ஆண்டவரே. போர் மேகங்கள் மறையட்டும் ஆண்டவரே. மக்கள் போட்டி பொறாமை எரிச்சல் இல்லாம இருக்கட்டும் ஆண்டவரே. வறுமை நீங்கட்டும் ஆண்டவரே. மக்கள் மனித நேயத்துடன் வாழட்டும் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையை நான் இந்த நேரத்துல எடுக்க இந்த குடும்பம் திருமதி ஸ்ரீஸ்கந்த ராஜாவை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இது அவர்களாக தரவில்லை எனக்கு, இது உம்முடைய தூண்டுதலால் எனக்கு வழங்கப்பட்டது. நான் எளிய பாவியாயிருந்தாலும் ஆண்டவரே என்னையும் ஆசி வழங்க இந்த குருக்களோட இந்த சபையில சேர்த்து வச்ச இறைவா உமக்கு நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. இந்த இயற்கைக்கு நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. இந்த தளம் 1066 நாட்களை தொட்டிருக்குது ஆண்டவரே. இந்த தளத்தில் பலர் வந்த ஆண்டவரே இந்த தியானத்தின் மூலம் ஆண்டவரே நோய்களை குணமாக்கவும் ஆண்டவரே, மன அமைதி பெறவும் ஆண்டவரே செய்திருக்கும் ஆண்டவரே. இன்னும் ஆண்டவரே இந்த உலகத்தில் இந்த மக்கள் தியானத்தோட சேர்ந்து ஆண்டவரே மருத்துவத்தை நம்பாமல் ஆண்டவரே அந்த சைட் எஃபெக்ட்கள் இல்லாமல் இந்த மருந்து இல்லாத இந்த மருத்துவத்தோட இணையவும், இதுல நான் பேஸ்புக்ல இதை நான் லைஃபா போட்டு கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே. இதை கேட்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே மத நம்பிக்கைகளை மேலாக ஆண்டவரே மனித நேயத்துடன் ஒவ்வொருவரும் நாங்களும் நீங்களும் நானும் வாழ ஆண்டவரே கனிவான வார்த்தைகளை எனக்கும் தாரும் ஆண்டவரே. நான் எனது ஆடுகளில் அல்ல எந்த வாழ்விலும் செயலிலும் நாங்கள் ஒவ்வொருவரும் மனிதர்களாக மாறவும் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கவும் ஆண்டவரே. இந்த உலகம் முடியும் வரை ஆண்டவரே நாங்கள் ஒரு வாழ்ந்த வாழ்க்கை மற்றவர்களுக்கு முன்மாதிரியான வாழ்க்கையா வாழ ஆண்டவரே அனைத்து இந்த பணியாளர்களையும் ஒவ்வொருவரையும் பேர் சொல்லி உமது பாதத்திலே உங்களோட குடும்பங்களையும் எல்லாரையும் வைக்கிறோம் ஆண்டவரே. உமது தாயகத்திலையும் தமிழகத்திலையும் ஆண்டவரே நிம்மதியும் சமாதானமும் பெறவும் இந்த அரசுகள் மனம் மாறி மக்களை மனித நேயத்துடன் நடத்தவும் ஆண்டவரே. ஒவ்வொரு வார்த்தைகளையும் ஆண்டவரே இந்த காற்றலையில கொடுக்கிற ஆண்டவரே ஒவ்வொருவரையும் தொட்டு மனம் மாறட்டும் ஆண்டவரே. மனம் மாறுங்கள், மனம் மாறுங்கள் என்று இந்த நேரம் ஆண்டவரே இவர்களை தொட்டு நாங்கள் எல்லோரும் அது மனித நேயத்தோடு சந்தோஷமாக வாழ அருள் புரியுமாறு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெயம் கேட்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென்.
நன்றி. Thank you very much. Next, Namaste, Vanakkam, sir, Dr. GK. Now your turn. Thank you very much. Today we are celebrating our Tamil New Year. Please join. Dr. GK sir is the founder of the Spiritual Tablets. Thank you very much, GK sir. Thank you.
Okay, sir. Thank you. And welcome all, and welcome all the masters, World Peace Foundation and meditation. So, புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
Once again, வாழ்த்துக்கள், that is the only sentence I know in Tamil. Happy New Year for everyone. And it's a great honor to complete 1066 days of meditation by this year. And any new year is symbolic to project ourselves for the upcoming 1 year as a spiritual soul program. Once again, I'm repeating, the organization has to set its goals for 1 year time. In the upcoming year, apart from the regular meditations we are doing, which itself is a great job, what best additional things can we do in the upcoming 1 year? For every person, there will be daily soul program, weekly soul program, monthly soul program, and 1 year soul program. So all the festivals and New Year's, they depict to set the organization goal, because here we are all gathering from the World Peace Meditation Foundation. So we need to set our goals for the upcoming 1 year, what best we can achieve in addition to what we have achieved in the last 1 year. So I request, and as a part of my experience for 25 years in the spiritual journey, even I can order all of you are here to set your goal for the upcoming 1 year. A simple tips may be like, in UK, you are doing a great job by online, but today the digital media is so rampant. So the daily meditations flyer can be sent across UK in all the four major cities like Scotland, Northern Ireland, Wales, and England in metro cities through the digital marketing, so that number of people can avail this facility just with a very low cost through digital media, digital publicity, we can reach that. And I have good amount of information and a couple of youth also there to work on this. It is my promise for all of you. In extent to the last time I gave you a message. Yesterday also, there is a meeting in Coventry happened to work on this, to spread this daily meditations we are doing across UK to join more people into this organization. So that is what the next upcoming year target I kept as my promise, to spread this wisdom across UK among the Tamil communities and other British communities. Thank you. Thank you very much. And once again, Happy New Year.
Thank you. Thank you, Dr. GK sir. Thank you very much for joining. I hope you can join, maybe every week or every month, whenever you got time. Thanks very much indeed. Thank you very much. Thank you. And now <clears throat> I'll hand over this platform to Saiva Pulavar Padamin Vijayalakshmi Amma to continue the program. All right. Thank you very much. Nandri.
அனைத்து ஆசி வழங்கிய அனைவருக்கும் நன்றியை கூறிக்கொண்டு அடுத்ததாக சைவ சித்தாந்த பண்டிதரும் சைவ புலவர் சங்க உபதலைவியுமான சிவானந்த ஜோதி ஞானசூரியம் அம்மையார் அவர்களை ஆசி வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். உலக அமைதி மற்றும் நல்லிணக்கத்திற்கான இந்த தளத்திலே சித்திரை பிறந்து சீரான தியானத்தில் மூழ்கி அமைதி அடைந்து அதில் அரிய கருத்துக்கள் வெளிவர துணை புரிவதோடு பிறந்த சித்திரை புத்தாண்டுக்கு அவசியமான அவசரமான நிகழ்வாக அமைய வேண்டும் என்றும் ஞானம் நின் புகழே வேண்டும் என்ற தமிழாகரரின் வாக்கிற்படியும் உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் என்ற சேக்கிழார் வாக்கின்படியும் உலக மக்கள் ஒன்றிணைய வைக்கும் முயற்சியில் ஒன்றித்த தியான தத்துவத்தை அறிந்து புரிந்து தெளிவை பெற்றிடவும் பண்பாடு மனிதத்தன்மை கொண்டு அரும்பாடுபடும் அருந்ததி ஸ்ரீஸ்கந்தராஜா தம்பதியினரோடு அவர்களது குலாத்தினரையும் வாழ்த்திக் கொண்டு நிலையாமையை உணர்ந்து ஒருவரை ஒருவர் மதித்து எம் ஞான வள்ளல்களையும் வேத சாஸ்திர தோத்திரங்களையும் போற்றி வழிபட்டு வளமான அமைதியான நிம்மதியான வாழ்க்கையை பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் என்ற சம்பந்தர் வாக்கின்படி வாழ்ந்து பிற அன்பர்களையும் வாழ வைத்து வழிகாட்டி என்றும் நிரந்தரமான பிறப்பு இறப்பு அற்ற எம் தாய் தந்தையரான பார்வதி பரமேஸ்வரனின் தாழ் பணிந்து அவனுள் அடங்கி ஆசீர்வதிக்கின்றேன் அனைவரையும். நன்றி, வணக்கம்.
நன்றி அம்மா, ஆசி கூறிய உங்களுக்கு. அடுத்ததாக சைவ சித்தாந்த பண்டிதரும் சைவ புலவரும் ஆன ஆசான் பொன்னுத்துரை ஐயா அவர்களை, சாமி தம்பி பொன்னுத்துரை ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். வாருங்கள் ஐயா.
நன்றி அம்மா, நன்றி நன்றி. அனைவருக்கும் வணக்கம். World peace and harmony meditation என்று சொல்லப்படுகின்ற உலக அமைதி, ஒற்றுமை, ஆரோக்கியம், நல்லிணக்கத்திற்கான இந்த குழுவினர் நடத்துகின்ற இந்த நிகழ்ச்சி மிக அருமையான ஒரு நிகழ்ச்சி. 1066வது நாளாக இன்று உலகம் பூராகம் உள்ள மக்கள் இந்த இணையவழி மூலமாக இப்படி ஒரு ஆக்கத்தை எங்களுக்கு அளித்துக் கொண்டிருக்கிற உங்களுக்கு இறைவனுடைய திருவருளை நாங்கள் வேண்டி பிரார்த்திக்கின்றோம். இங்கே எங்களை இங்கே அழைத்தவர் பாடிமீன் அமைதி பூங்காவைச் சேர்ந்த விஜயலட்சுமி அம்மையார் அவர்கள். அவர்களுடைய அந்த அந்த அமைதி பூங்காவிலேயே எங்களுடைய தியானத்துடைய விளக்கத்தை காணலாம். மட்டக்களப்பு பாடிமீன் என்றால் மட்டக்களப்பு, அமைதி என்பது தியானம், பூங்கா என்பது ஒரு அமைதியான தியானத்தை சேர்ந்த இடம். அப்ப அவருடைய இந்த பெயரை கொண்டே அவர் இந்த தியானத்தை நெறிப்படுத்தி கொண்டிருக்கிற விஷயத்தை அவர் இந்த பெயர் மூலமாக விளங்கப்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பது என்னுடைய சிந்தனை துளி. அடுத்தது அவர் இன்றைய நிகழ்ச்சியிலே மட்டக்களப்பு பகுதியிலிருந்து 21 அறிஞர்களை, அறிவாளிகளை இங்கே அறிமுகப்படுத்தி இருக்கின்றார். அவர் பெரிய ஒரு குழுமத்தை இயக்கிக் கொண்டிருக்கிறார் என்பது இதன் மூலம் தெளிவாகின்றது. அந்த வகையில இந்த குரோதி வருஷத்திலே முதலாவது நாள் அல்லது இரண்டாவது அல்லது மூன்றாவது நாள் குரோதி வருஷம் சிறப்பாக நடக்க வேண்டும், இயங்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த நிகழ்வை புதுவருட நிகழ்வாக ஆக்கி தந்திருக்கின்றார். நாங்கள் எல்லோரும் பயப்படுகிறோம், குரோதி என்றால் ஒரு பயத்தை தருகின்றது, ஒரு வெறுப்பை தருகின்ற வருடம் என்று சொல்லி. உண்மையில் அப்படியே இல்லை. இந்த வெறுப்புகளை, மயக்கங்களை, பிரச்சனைகளை, பகைமைகளை நீக்கி உலக மக்கள் எல்லாரும் ஒன்றுபட்டு ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்ற அந்த நிலையிலே தான் இந்த பேர் இருப்பதாக அறிஞர்கள் கருத்து கூறுகிறார்கள். ஆனால் நாங்கள் பயப்படத்தில் சில சிக்கல்கள் வரலாம். அந்த சிக்கலிலிருந்து விடுபடுவதற்கு இப்படிப்பட்ட தியான நிகழ்ச்சிகள் மிகவும் பயன்படக்கூடும். நான் பெற்ற இன்பம் பிறகு வையம் என்ற அந்த திருமூலர் சொல்லுக்கிணங்க இந்த நிறுவனத்தினர் உலக மக்கள் எல்லாரையும் அழைத்து தாங்கள் தியானத்தை செய்வது மட்டுமில்லை, உலக மக்கள் எல்லோரும் எவ்வாறு செய்ய வேண்டும் என்ற ஒரு நல்லொரு எண்ணத்தை இங்கே விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்றே குலம் ஒருவனே தேவனும் என்ற அந்த நெறிக்கமே இன்று பிற மதத்தவர்களும் ஆசி வழங்கி இருப்பது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய விஷயம். நாங்கள் அந்த இறைவனை வணங்கும் போது சிந்தனையிலே இறைவன் நிறுத்த வேண்டும். சிந்திப்பார் அவர் சிந்தை உள்ளானே, காலந்தான் உவந்து அமுது செய்தானே என்று சொல்லி அந்த தேவாரத்திலே சிந்திப்பாருடைய இதயத்திலே இறைவன் குடிகொள்ளுவான். அப்ப நாங்கள் தியானம் செய்யும் போது அட்டாங்க யோகம் எங்களுக்கு தெரியும். யமன், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம். தியானம் ஏழாவது ஒரு அங்கமாக இருக்கின்றது. அதுக்கு பின்னர் கிடைப்பது சமாதி. இப்ப நாங்களே இயம நியமம் இரண்டையும் கட்டாயம் செய்ய வேண்டும். நியமம் என்பது அந்த தடுக்கப்பட்டவை, செய்யக்கூடாதவை என்று சொல்லப்படுகிற ஒரு 10 விடயங்களை நாங்கள் செய்யக்கூடாது. கொலை, களவு, கள், காமம், குர்ணத்தை இப்படியான பாவங்களை செய்யக்கூடாது. அது முக்கியமான ஒன்று. இப்படி தியானத்தில் ஈடுபடுகிறார்கள். அடுத்தது நியமம் என்பது சொல்லப்பட்டவைகளை செய்ய வேண்டும். விரதங்கள், தியானங்கள், மற்றவர்களை மதித்தல், உண்மை பேசுதல், இப்படியான 20 விடயங்களை சொல்லியிருக்கிறார். அது இருக்கை ஆசனம் நல்லா இருந்து முள்ளந்தண்டி நேராக இருக்கக்கூடிய இருந்து செய்யக்கூடியது. பிராணாயாமம் அது முக்கியமானது. மூச்சு காற்று வீணே போகாமல் 12 அங்குலத்துக்கு வர வேண்டிய காற்றிலே நாங்கள் 8 அங்குலத்தை தான் பயன்படுத்துகிறோம். மற்ற 4 பகுதி வீணா போகிறது. அவற்றை அடக்கி குண்டலி சக்தியை மேலெழுப்பி சகஸ்ரத்துக்கு அந்த நிலையை கொண்டு வரும்போது எங்களுக்கு இந்த தியானம் கை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அப்ப அது பிராணாயாமம். பிரத்யாகாரம் என்பது நாங்கள் இந்த மனத்தை கட்டுப்படுத்துவது.
மனம் வந்து குரங்கு அலபாகிறது. அதை கட்டுப்படுத்தி வைக்கும் போது எங்களுக்கு ஒரு தெளிவு ஏற்படும். அதுக்கு பிறகு வர பிரத்யாகாரம் என்று சொல்லுவோம். அதுக்கு பிறகு தாரணை. இந்த பிரத்யாரத்தை பயிற்சி மூலமா மனத்தை உள்ளே அடக்கி அந்த தன்மைகளை நாங்கள் தடுத்து நிறுத்தி அதைகளை நாங்கள் ஓரளவுக்கு கொஞ்ச நேரம் நிற்க செய்கிறது தான் இந்த தாரணை என்பது. தியானம் என்பது எப்படி நாங்கள் அந்த அந்த மனதிலே கட்டுப்படுத்தப்பட்டு அந்த மனத்தை ஒருமுகப்படுத்துறது தொடர்ச்சியாக செய்தான் தியானம். அதை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக எவ்வளவு காலம் என்றாலும் செய்யலாம். நாங்கள் இங்கே 15 நிமிஷம் செய்தாலும் தியானத்துக்கு நேர அளவு கால அளவு என்பது கிடையாதுன்னு சொல்லுவார்கள். அப்ப அந்த தியானத்தை இடைவிடாது தொடர்ச்சியாக எண்ணும் போது சிந்தனை செய்கிறது, இறைவனை நினைக்கிறது, மனத்தை கட்டுப்படுத்துறது, மூச்சை நெறிப்படுத்துகிறது. மற்றது 6 ஆதாரங்கள் இருக்கிற உடம்பிலே. 6 ஆதாரம் என்று சொல்லும்போது மூலாதாரம், சுவாதித்தானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, மற்றது ஆஞ்ஞா என்றது புருவநடு. இதுக்கு மேலே அந்த சக்தியை எழுப்பி அதுக்கு மேலே உள்ள இடத்துல தான் பிரமரந்திரம் என்று சொல்லியும், அடுத்தது சஹஸ்ரதளம் என்று சொல்லுகிற அந்த இடத்துல 1000 முதல் தாமரை இடத்திலே அந்த ஒளிமயமாக இறைவனை காணுவது அந்த தியானத்தின் பலன். அந்த வகையில நாங்கள் இந்த தியானத்தை செய்யும் போது நல்ல நிலையை பெறுவோம் என்று சொல்லி திருமூலர் திருமந்திரத்திலே 605வது மந்திரத்தை இருந்தால் பார்த்துக் கொள்ளுங்கள். நயனம் இரண்டும் நாசி மேல் வைத்துட்டு, ரெண்டு கண்களையும் மூக்கு நுனியிலே பார்க்க வைத்துட்டு, உயர்வளா வாய்வை உள்ளே அடக்கி இந்த காற்றுகளை வெளியே செல்லாமல் கட்டுப்படுத்தி பிராணாயாமம் செய்து, துயரற நாசி தூங்க வல்லாருக்கு, நாசி மேல் தூங்க வல்லாருக்கு அதை அப்படியே நிறுத்தி வச்சிருக்கிற வல்லவருக்கு பயன் இது காயம் பயனில்லை தானே, இந்த காயமான உடம்பானது பயம் இல்லாது நீண்ட கால வாழ்வை தரும் என்ற செய்தி இங்கே கூறி, இந்த நிறுவனத்தினர் எல்லோரும் எங்களுடைய பாடிமின் அமைதி பூங்கா உட்பட உலக மக்கள் அனைவரும் இந்த தியானத்தை சிறப்பாக செய்து நல்ல பலனை பெற்று நாங்கள் நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழ இறைவனுடைய திருவருளை வேண்டி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த ஆசையை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. வாழ்த்து வணக்கங்களை கூறுகிறேன். நன்றி ஐயா, வணக்கம். அடுத்ததாக எமது தளத்தில் நீண்ட நாட்களாக பயணித்துக் கொண்டிருக்கும் சட்டத்தரணி புண்ணியமூர்த்தி ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
வாருங்கள் புண்ணியமூர்த்தி ஐயா.
அனைவருக்கும் இந்நேர வணக்கம். இந்த தியான நிகழ்வு 1066வது நிகழ்வு. மிக பிரம்மாண்டமான இந்த பணிக்கு எனது வாழ்த்துக்களை கூறி நிகழ்வை தொடர்ந்து கொண்டிருக்கும் திரு ஸ்ரீஸ்கந்தராஜா தம்பதியினருக்கு எனது சித்திரை புது வருட வாழ்த்துக்களை கூறி, அதனுடன் இணைந்திருப்பவர்களுக்கும் வாழ்த்து கூறி, சித்திரை வந்தாள் என்கின்ற எனது கவிதை வரிகளை வெளிப்படுத்தலாம் நினைக்கின்றேன். சித்திரை வந்தாள், சித்திரை வந்தாள், புத்தாண்டு பரிசுடன் சித்திரை வந்தாள், இத்தரை செழிக்க சித்திரை வந்தாள், இத்தரை செழிக்க சித்திரை வந்தாள், புத்தரையும் சிவனையும் தன்னுடன் அழைத்து வந்தாள், புத்தரையும் சிவனையும் தன்னுடன் அழைத்து வந்தாள், குரோதி என்னும் பெயருடன் சித்திரை வந்தாள், குரோதம் நீங்கி குவலயம் செழிக்க சித்திரை வந்தாள், குரோதி என்னும் பெயருடன் சித்திரை வந்தாள், குரோதம் நீங்கி குவலயம் செழிக்க சித்திரை வந்தாள், இருள் நீக்கி ஒளி பரப்ப சித்திரை வந்தாள், வரம் தந்து வாழ வைக்க சித்திரை வந்தாள், சித்திரை வந்தாள், சித்திரை வந்தாள், சிரிப்புடனே சித்திரை வந்தாள், மீனத்தில் முடிந்து மேசத்தில் புகுந்து வந்தாள், மீனத்தில் முடிந்து மேசத்தில் புகுந்து வந்தாள், வசந்த குயில்கள் வரவேற்க வந்தாள், வசந்த குயில்கள் வரவேற்க வந்தாள், குருவும் சூரியனும் குதூகலிக்க வந்தாள், குருவும் சூரியனும் குதூகலிக்க வந்தாள், மாமனார் மருத்து நீர் வைக்க மங்களமாம் கனித்தட்டை மாமியார் ஒழுங்கு செய்ய, மாமனார் மருத்து நீர் வைக்க மங்களமாம் கனித்தட்டை மாமியார் ஒழுங்கு செய்ய, புனித நீராடி புத்தாடை புனைந்து மைத்துனி வாசலில் கோலமிட மைந்தனோ வெடிக்கொளுத்த சித்திரை வந்தாள், சித்திரை வந்தாள் சிலிர்ப்புடனே. வேலைகளை முடித்து வெளிக்கிட்டு மனையாளுடன் ஆலயம் சென்று ஆன்ம ஈடேற்றம் வேண்டி மாலை சாத்தி வழிபட்டு அர்ச்சனை போட்டு காலை பூசை கண்டு களிப்புடனே வீடு வந்தேன்.
மாலை சாத்தி வழிபட்டு அர்ச்சனை போட்டு காலை பூசை கண்டு களிப்புடனே வீடு வந்தேன். சித்திரை பானையை சுற்றி மாலையிட்டு புல்தரையில் மேய்ந்த பசுவின் பாலில் பொங்கலிட்டு பக்தியுடன் படையலிட்டு பகிர்ந்துண்பது காண சித்திரை வந்தாள், சித்திரை வந்தாள் மகிழ்வுடனே. கத்தரிக்காயும் கறிவாழைக்காயும் ஒரு கறி, கத்தரிக்காயும் கறிவாழைக்காயும் ஒரு கறி, முத்திய மாங்காயில் பாங்காய் ஒரு பச்சடி, பாகற்காய் குழம்பு பரங்கிக்காய் வெள்ளைக்கறி, பயற்றங்காய் சுண்டல் புடலங்காய் கூட்டு, வெள்ளரிக்காய் சொதி வேப்பம்பு வடகம், வெண்டிக்காய் வதக்கல் சுண்டக்காய் துவையல், துண்டங்களாக்கிய மரவள்ளி பொரியல். இதைக் கண்டு மகிழ சித்திரை வந்தாள் புன்னகை சிந்த. வெள்ளை வேட்டி கட்டி வேட்டிக்கு மேல் சால்வையிட்டு வேறொன்றும் அணியாமல் புற்பாயை விரித்து பாயின் மேல் தலை வாழையிலை இட்டு பாங்காய் பரிமாறினாள் என் பத்தினி. பாயின் மேல் தலை வாழையிலை இட்டு பாங்காய் பரிமாறினாள் என் பத்தினி. புத்தரிசி சோறு சுத்தி வர மேற்படி வகையறாக்கள், புத்தரிசி சோறு சுத்தி வர மேற்படி வகையறாக்கள் கட்டி தயிரை வெட்டி வைத்து கதலி வாழைப்பழத்தை உரித்து வைத்து முட்ட முட்ட சோறு தந்து முழுசாக பாயில் படுக்க வைத்தாள். எட்ட நின்ற சித்திரையாள் என் கனவில் எக்காலமிட்டு சிரித்தாள். எட்ட நின்ற சித்திரையாள் என் கனவில் எக்காலமிட்டு சிரித்தாள். குட்டி தூக்கம் விட்டெழுந்து மண் குடத்து நீரால் முகம் கழுவி பட்டாடை கட்டிய பத்தினி பாதம் தொழ அவளை ஆசீர்வதித்து 8 நாட்களுக்கு முன்பே வங்கியில் மாற்றி வைத்த 100 ரூபாய் நோட்டுகளை மன நாட்டத்துடன் வழங்கினேன் கைவிசேடமாய். 8 நாட்களுக்கு முன்பே வங்கியில் மாற்றி வைத்த 100 ரூபாய் நோட்டுகளை மன நாட்டத்துடன் வழங்கினேன் கைவிசேடமாய். 8 திக்கும் உள்ள எம்மவர்கள் ஈடில்லா மகிழ்வடைய மனக்கட்டுப்பாட்டுடன் வாழ்ந்து தம் வாழ்க்கையில் வளம் பெற நாம் விட்ட உறவுகளை நாடி மீண்டும் நட்பு பாராட்டி வாழ்த்து கூற மட்டற்ற மகிழ்வுடன் வரவேற்போம் குரோதி எனும் சித்திரையாளை. நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. அருமையான சித்திரை பெண்ணை வரவேற்று எங்களுக்கும் அறுசுவை குணம் அளித்ததற்கு நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி. அடுத்ததாக எங்கள் தளத்திற்கு முன்னரும் ஒரு முறை வந்து சென்ற ஆங்கிலத்தில் வாழ்த்து கூறிய கியூமிகா மனோகரன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். வாருங்கள் கியூமிகா.